அனைவருக்கும் இனிய காலை வணக்கம், கணித வணக்கம். இப்போ பார்க்க போறது வடிவங்கள் பற்றிய ஒரு பாடல். அந்த பாடல் வழியாக சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம் அதை பற்றிய விவரங்களை எளிதாக புரிஞ்சு கொள்ற அளவுக்கு இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இப்போ நான் பாடுறேன், எல்லாரும் கவனிங்க. ஏழே ஏழே ஏலோ, ஏலே ஏலேலோ, ஏலே ஏலே ஏலோ, ஏலே ஏலேலோ. சதுரமே நீங்க எப்படி இருக்கீங்க? நாலு பக்கம் சமமாய் நானும் நல்லா இருக்கேங்க. ஏலே ஏலே ஏலோ, ஏலே ஏலேலோ, ஏலே ஏலே ஏலோ, ஏலே ஏலேலோ. செவ்வகமே நீங்க எப்படி இருக்கீங்க? எதிரெதிர் பக்கம் சமமாய் நானும் நல்லா இருக்கேங்க. செவ்வகமே நீங்க எப்படி இருக்கீங்க? எதிரெதிர் பக்கம் சமமாய் நானும் நல்லா இருக்கேங்க. ஏலே ஏலே ஏலோ, ஏலே ஏலேலோ, ஏலே ஏலே ஏலோ, ஏலே ஏலேலோ. முக்கோணமே நீங்க எப்படி இருக்கீங்க? மூணு பக்கம் அளவில் நானும் நல்லா இருக்கேங்க. ஏலே ஏலே ஏலோ, ஏலே ஏலேலோ, ஏலே ஏலே ஏலோ, ஏலே ஏலேலோ. வட்டமே நீங்க எப்படி இருக்கீங்க? பக்கங்கள் ஏதும் இல்லாமலே நலமாயிருக்கேங்க. ஏலே ஏலே ஏலோ, ஏலே ஏலேலோ, ஏலே ஏலே ஏலோ, ஏலே ஏலேலோ. இந்த பாடல் வழியாக சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம் ஆகிய வடிவங்களை பற்றி நம்ம எளிதாக தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.